சீன சாக்லேட் விற்றவருக்கு அபராதம் என்பதாக தலைப்பிடப்படுகிறது. சட்டவிரோதமான முறையில் இலங்கை கொண்டு வரப்பட்ட சீன சாக்லேட் வகைகளை விற்பனைக்கு வைத்திருந்த கடை உரிமையாளருக்கு 64,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. சண்டிலிப்பாய் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதகர் சி அஜன் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட சோதனையின் போதே இந்த நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அனுமதியற்ற வகையில் இலங்கை கொண்டு வரப்பட்டு விவரங்கள் இன்றிய சீன சாக்லேட் வகைகள் விற்பனைக்கு வைத்த நிலையை கண்டறிந்திருக்கிறார்கள். எனவே இந்த குறித்த சாக்லேட் வகைகள் ஊசி மருந்து மற்றும் சைனட் குப்பி வடிவங்களில் காணப்பட்டிருக்கின்றன. அவற்றை சான்று பொருட்களாக கைப்பற்றிய சுகாதார பரிசோதகர் கடை உரிமையாளருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை கடை உரிமையாளர்கள் குற்றத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை கடுமையாக எச்சரித்து மன்று 64,000 ரூபாய் அவருக்கு எதிராக இந்த தண்டப்பணத்தை அறிவித்திருக்கின்ற விடயங்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெற்றிருக்க காணலாம்.